முத்து போல இருக்கிற ஒரு பழத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் மாதுளை பழம். வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் நம்ம நாட்டுல நல்லா வளருது. இதுக்குள்ள இருக்கும் சத்துக்கள், ஆரோக்கியத்துக்கு தரும் நன்மைகள் அப்படியே அற்புதமான ஒண்ணுன்னு சொல்லலாம். இந்த மாதுளைக்கு அயல் நாடுகள்ல இன்னொரு பெயர் இருக்கு, சைனீஸ் ஆப்பிள். பழங்கள்லயே பழமையானது சிறந்ததும் இந்த மாதுளை பழம்தான். நம்மளோட உலகத்துல 720 வகை மாதுளை பழங்கள் இருக்கு. நீண்ட நாள் உடல்ல சரியில்லாதவங்க கூட தொடர்ந்து ஒரு மாசம் இந்த பழத்தை சாப்பிட்டா உடலுக்கு பழைய தெம்பு கிடைக்கும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணங்களை அள்ளித்தரும் ஒரு பழம்தான் இந்த மாதுளை பழம். பிளேக், புற்றுநோய் போன்ற மருத்துவத்துறைக்கு அப்பாற்பட்ட நோய்களை கூட இது குணப்படுத்தும் மகத்துவமான ஒரு பழம்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட மாதுளை பழல என்னெல்லாம் நன்மைகள் இருக்கு, என்னெல்லாம் பக்க விளைவுகள் இருக்கு, யாரெல்லாம் இத சாப்பிடலாம், யாரெல்லாம் இத சாப்பிடக்கூடாதுன்னு இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மளோட உடல்ல நைட்ரிக் ஆக்சைடு அப்படின்ற தனிமம் குறையும் போது மன அழுத்தம் ஏற்படும். மாதுளையில நைட்ரிக் ஆக்சைடு அளவு அதிகரிக்கும் தன்மை நிறையவே இருக்கு. இது சாப்பிட்டா மன அழுத்தம் குறையும்னு சொல்றாங்க. நம்ம உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு மாதுளங்களை சாப்பிடுறதால ரத்த ஓட்டம் சீராகி உடற்பயிற்சி செய்வதற்கான ஆற்றல் கிடைக்கும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த மாதுளையில இருக்கிற எல்லார்ஜிக் அமிலம் சூரிய வெப்பத்தால நம்ம தோள்கள்ல ஏற்படும் கருமையையும் தோல் புற்றுநோயையும் தடுக்குது. மாதுளையோட விதைகள் நம்ம தோள்கள்ல ஏற்படும் காயங்கள் மற்றும் தழும்புகளை குணமாக்கும் சக்தி கொண்டது. மாதுளப்பழத்தை சாப்பிடுறதால அதன் விதையிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய காயங்களின் மீது தடவுறதால காயம் விரைவில் குணமாகும். அதோட தழும்புகளும் மறையும். மாதுளப்பழச்சாறு தலைமுடியின் வேர்களை உறுதிப்படுத்தும். தலையில ரத்த ஓட்டத்தை சீராக்கி முடி வளர்ச்சிய தூண்டும். இதுல இருக்கிற வைட்டமின் மற்றும் தனிமங்கள் முடிய பளபளப்பாகவும் அடர்த்தியாகவும் மாற்றுது. இந்த மாதுளைய தினமும் சாப்பிட்டா மூளையில் உள்ள நரம்பியல் கடத்திகள் இயற்கையாகவே தன் சக்திகளை அதிகரிச்சு மூளைய சுறுசுறுப்பாக்கும், ஞாபக சக்திய அதிகரிக்க செய்யும். அது மட்டுமில்லாம அல்சைமர் மற்றும் மூளைக்கட்டிகள் வளராம இது தடுக்கும். வயோதிக தன்மையை தள்ளி போடும் பெரும்பாலான ஆன்டி ஏஜிங் சீரம் மாதுளப்பழத்திலிருந்து தயாரிக்கப்படுது. பழமா சாப்பிடும்போது அதை விட அதிக பலன் கிடைக்கும். அயல் நாடுகள்ல பிறந்த குழந்தையோட மூளையில எந்த பாதிப்பும் வராம தடுக்கிறதுக்கு மாதுள சிரப்பக குழந்தைகளுக்கு கொடுக்கறாங்க. கர்ப்பிணி பெண்கள் தினமும் மாதுளப்பழ சாறு குடிச்சு வந்தா குழந்தையோட மூளை வளர்ச்சி நன்றாக இருக்கும். இந்த மாதுளப்பழம் வயிற்றுல குவிந்திருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை நீக்கும் தன்மையுடையது. செரிமான பிரச்சனைகளை சீராக்கி உடல் எடை குறைவதற்கும் டைப் 2 சர்க்கரை நோயை குறைப்பதற்கும் துணை புரியும். திருமணமான பெண்களுக்கு கருவூறுதல்ல பிரச்சனை இருந்தா தினமும் காலையில வெறும் வயிற்றுல மாதுளப்பழம் சாப்பிட்டு வரலாம். ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கருப்பை ஆரோக்கியமா இருக்கும். மெனோபாஸ் காலங்கள்ல ஈஸ்ட்ரோஜனின் உற்பத்தி குறைஞ்சு மூட்டு வலி மற்றும் எலும்பு தேய்மானம் அதிகரிக்கும். இது போன்ற காலங்கள்ல பெண்கள் தினமும் மாதுளப்பழம் ஜூஸ் குடிக்கலாம். இது உடல்ல ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தியை தூண்டும், எலும்புகள் வலுப்பெற உதவும். தொடர்ந்து 2 வாரங்களுக்கு மாதுளப்பழ சாற்றை அருந்தினா ரத்த அழுத்தம் குறையும். சமீபத்துல நடந்த ஒரு ஆய்வுல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த மாதுளப்பழத்தை உண்பதால ஈறுகள் மற்றும் பற்கள்ல மறைந்திருக்கும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் அழியுதுன்னு நிரூபிச்சிருக்காங்க. தினமும் 100 மில்லி லிட்டர் மாதுளப்பழ சாற்றை பருகி வந்தா ரத்த நாளங்கள் தளர்வடைஞ்சு அதிக அளவுல ஆக்சிஜனை கொண்ட ரத்தம் இதயத்துக்கு செல்லும், இதயம் பலம் பெறும்னு சொல்றாங்க. 100 கிராம் மாதுளையில என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குன்னு இப்ப பாத்தலாம். Calorie 83, vitamin C 17%, vitamin K 14%, carbohydrate 14%, புரதச்சத்து 14%, பொட்டாசியம் 6%, இரும்புச்சத்து 4%, மெக்னீசியம் 3%, கொழுப்பு 1%, நார்ச்சத்து 16%. மாதுளப்பழம் இரும்புச்சத்து நிறைய நிறைந்த ஒரு பழம். ரத்த சோகையால அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து மாதிரி வேலை செய்யும். தினமும் ஒரு கப் மாதுளை ஜூஸ் குடிச்சா ஹீமோகுளோபின் லெவல் உயரும். இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரத்த குழாய்களை சுத்தம் பண்ணும். இதனால இதய நோய்கள் வராம தடுக்கலாம். மாதுளையில வைட்டமின் சி நிறைய இருக்கும். இதனால உடம்புல தொற்று நோய்கள் ஏற்படாம தடுக்கும். இதுல நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால வயிற்று ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. மலச்சிக்கல் குணமாகும். மாதுளை சாறு குடிக்கிறதாலையும் விதைகளை சாப்பிடுறதாலையும் சருமம் பிரகாசிக்கும். வயது குறைக்கும் தன்மையும் இதுல இருக்கு. கர்ப்ப காலத்துல மாதுளை ஜூஸ் குடிச்சா குழந்தைகளுக்கு தேவையான சத்துக்கள் இதுல இருந்து கிடைக்குதாம். ரத்த சோகை வராம தடுக்கும். மாதுளையில பாலிபெனால்ஸ் அப்படின்ற மூலப்பொருள் இருக்கு. சில வகை புற்றுநோய்களை தடுக்க இது உதவியா இருக்கு. குறைந்த கேலோரி, அதிக நார்ச்சத்து சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிருக்கும். இதனால அதிகமா சாப்பிடுறத நம்மளால தவிர்க்க முடியும். மாதுளை ஜூஸ் குடிக்கிறது சிறுநீரக கற்களை தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு நேரம் மாதுளையோட நன்மைகள் என்னென்னு பார்த்தோம். அதோட பக்க விளைவுகள்னு ஒன்னு இருக்கும்ல, அது என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாமா? குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இத கவனமா பயன்படுத்தணும். மாதுளை ரத்த அழுத்தத்தை குறைக்கும். ஏற்கனவே குறைந்த ரத்த அழுத்தம் இருந்தா தலை சுற்றல், பலவீனம் வரலாம். சர்க்கரை நோயாளிகள் அளவோட தான் சாப்பிடணும். மாதுளை இயற்கை சர்க்கரை கொண்டது. ஜூஸ் வடிவுல அதிகமா குடிச்சா சர்க்கரை லெவல் அதிகரிக்கலாம். நம்மள ஒரு சிலருக்கு அலர்ஜி ப்ராப்ளம் வரலாம். மாதுளைய சாப்பிட்டதும் தோல்ல சிவப்பு, அரிப்பு, மூக்கு உழுதல் போன்ற பிரச்சனையும் வரலாம். மருந்து உபயோகிப்பவர்கள் கவனமா சாப்பிடணும். மாதுளை சில மருந்துகளின் செயலை பாதிக்கக்கூடும். குறிப்பா ரத்தம் காயாம தடுக்கிற மருந்து எடுத்துக்கொள்பவர்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் சாப்பிடணும்.
பல் பிரச்சனை இருக்கிறவங்க மாதுளை ஜூஸ் குடிச்சதும் வாயை நன்றாக கழுவணும். இல்லையென்றால் பல் மேலின் அழுகும். இந்த மாதுளையை எப்படி சாப்பிடலாம்? விதைய நேரடியா சாப்பிடலாம், ஜூஸ் எடுத்து குடிக்கலாம், சாலட்ல சேர்த்து சாப்பிடலாம். கர்ப்பிணிகள், முதியவர்கள் விதைய நன்றாக மென்று சாப்பிடணும். எவ்வளவு சாப்பிடணும்? பெரியவர்கள் தினமும் ஒரு நடுத்தர மாதுளை பழம் போதுமானதாயிருக்கும். குழந்தைகளுக்கு அரை மாதுளை பழம் போதுமானதாயிருக்கு. இவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச மாதுளை பழத்தோட முத்துக்களை தினமும் ஒரு கைப்பிடியாவது சாப்பிடுங்க. அதிலும் ஹைபிரிட் பழங்களை தவிர்த்து நாட்டு பழங்களை தேர்ந்தெடுங்க. மாதுளை பழம் மகத்தானது, இதுல மாற்று கருத்தே இல்ல. இந்த மாதுளை பழம் இயற்கையோட பொக்கிஷம்னு சொல்லலாம். சரியான அளவு சாப்பிட்டா ஆரோக்கியமும் தரும். ஆனா உடல்நிலை பார்த்து சாப்பிடணும். மாதுளை பழத்தை நீங்க உங்களோட உணவு பழக்கத்துல எப்படி சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அற்புதமான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.